Tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் 2025 தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். எப்படி திருமணத்திற்கு நல்ல நாட்களை பார்த்து முடிவு செஞ்சு திருமணம் செய்கிறீங்களோ அதே போல் அந்த மாங்கல்யத்தை மாற்றுறது அப்படின்றதும் மிக விசேஷமான ஒன்று. நல்ல நாட்களை பார்க்குறது அப்படின்றது மிக அவசியம். இப்போ தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கிழமையை தேர்வு செய்வது அவசியம். திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் தான் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளணும். மற்ற நாட்கள் அதாவது ஞாயிறு, புதன், வெள்ளி, சனி இந்த நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட நாட்களை தவிர்த்து இந்த நாட்களில் நீங்கள் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அந்த குறிப்பிட்ட நாட்கள் மிக விசேஷமான நாட்கள், தெய்வீகமான நாட்கள். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், மாசி மகம், ஆடி 18, திருவாதிரை திருநாள், இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நன்னாள் ஆகஸ்ட் மாதத்தில் வருது. அது எந்த நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடி பெருக்கு. தாலி கயிறு மாத்துறதுக்குன்னே ஒரு நல்ல நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாள். இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருது. இருந்தாலும் பரவாயில்லை. அதாவது இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தாலி கயிறு ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இந்த நாளில் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த நாள் மிகச் சிறப்பான, உத்தமமான, மங்களகரமான நன்னாள். சரி, கிழமையை பார்த்துட்டீங்க. அடுத்து நாளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு வர 15 நாட்கள் வளர்பிறை நாட்கள், பௌர்ணமிக்கு பிறகு வர இந்த 15 நாட்கள் தேய்பிறை நாட்கள். வளர்பிறையில் வர இந்த 15 நாட்களில் பஞ்சமி தசமி திதிகளோட கூடிய ஒரு நல்ல நாளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து மாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்ளலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்தில் வந்து அஷ்டமி நவமி, அஷ்டமி நவமியில் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடி பெருக்கு இது வந்து ஒரு அற்புதமான நன்னாள். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். இந்த நாளை வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வளர்பிறை நாட்கள் முடிஞ்சிடுச்சு, பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமிக்கு பிறகு வர நாட்கள் வந்து தேய்பிறை நாட்கள். தேய்பிறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமி திதி வந்து உங்களுக்கு புதன்கிழமை வருது. ஸோ புதன்கிழமை நம்ம தாலி கயிறு மாற்றக்கூடாது. அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தசமி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த நாள்லேயும் வந்து நம்ம மாற்றக்கூடாது. பொதுவாகவே தேய்பிறை நாட்களில் மாற்றக்கூடாது. ஆனாலும் தவிர்க்க முடியாத காரணங்களை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் நாட்களை வந்து தேர்வு செய்யணும். ஓகே, அமாவாசை வந்துடுது. அமாவாசைக்கு பிறகு வர நாட்கள் வளர்பிறை நாட்கள். வளர்பிறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வியாழக்கிழமை வந்து பஞ்சமி திதியோடு வந்து ஒரு நல்ல நாள் வந்து உங்களுக்கு வருது. அதாவது ஆகஸ்ட் 28. இந்த நாளில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம்.
அவ்வளோதாங்க, வேறு நாட்கள் வந்து இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடி பெருக்கை வந்து நீங்கள் தவற விட்டுடாதீங்க. இந்த நாள் போல் வந்து ஒரு அற்புதமான நாள் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் எப்பவுமே வந்து கிடைக்காது. வேறு எந்த நாளும் வந்து இல்லை. அடுத்து தாலி கயிறு மாற்றுவதற்கான உகந்த மாதம் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. இந்த மாதங்களில் மாற்றுறதுன்றது மிக விசேஷமான ஒன்று. அடுத்து நேரம். ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் மாற்றிக்கொள்ளலாம். மதியம் 12 மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளுங்கள். மிக சிறப்பான நேரம் தாலி கயிறு மாற்றுவதற்குன்னு கேட்டிங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 4:30 6 இந்த நேரத்தில் வந்து மாற்றினீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு விஷயம். இப்போ நம்ம குறிப்பிட்ட நாட்களை வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்க, வேற ஒரு நல்ல நாட்களை வந்து சொல்லுங்கள் அப்படின்னா சுப முகூர்த்த நாட்களாக வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதுலேயும் வளர்பிறை சுப முகூர்த்த நாட்களாக வந்து இருக்கான்னு பாருங்கள். கரி நாட்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நாட்களை தேர்வு செஞ்சு நீங்கள் மாற்றிக்கோங்க. பொதுவாக வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல நாளை தேர்ந்தெடுத்து மாற்றுங்க. தவிர்க்க முடியாத காரணம், அதாவது மாங்கல்ய கயிறு அருந்து விழுந்துருச்சு, இல்லை எப்படியும் அருந்துடும் அப்படின்ற சூழ்நிலையில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த ஒரு நாளில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறை மாற்றிக்கோங்க. இல்லை தாலி கயிறு அருந்தே விட்டது அப்படின்னா நாள் கிழமை நட்சத்திரம் பார்க்க வேண்டிய நமக்கு ஒரு சூழ்நிலையே வந்து இல்லை. உடனடியாக வந்து நீங்கள் தாலி கயிறை மாற்றிட்டு அருகில் இருக்க ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு, அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு மனமுருக வேண்டி தாலி கயிறை மாற்றிட்டு வர்றது வந்து உத்தமம். இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் செப்டம்பர் மாதத்திற்கான தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.